ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் நாடுகள் மீது ஐநூறு சதவீதம் வரி விதிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். Russia யுக்ரைன் இடையிலான போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தொடர்கிறது. இந்த போரை நிறுத்த பல்வேறு முயற்சிகளை உலக நாடுகள் எடுத்தும் அதற்கான பலன் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரித்திருந்தார். அதன்படி ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீது கூடுதல் வரி விதிக்கப்பட்டது. இதன் பிறகும் Russia யுக்ரைன் போர் முடிவுக்கு வரவில்லை. இதனையடுத்து ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் நாடுகள் மிகவும் கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்நிலையில் அமெரிக்க செனட் சபையில் ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் மற்றும் மறு விற்பனை செய்யும் நாடுகளுக்கு ஐநூறு சதவீதம் வரி விதிக்க பரிந்துரை செய்யும் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ள ட்ரம்ப் இதனை மீறும் நாடுகள் மீது வரி விதிக்கப்படுவது உறுதி என்று எச்சரித்துள்ளார்.